வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆப்பிள் ஊறுகாய். ஆப்பிள் ரொம்ப புளிப்பாக இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? இந்த ஆப்பிள் ஊறுகாயை ட்ரை பண்ணி பாருங்க. இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு ஆப்பிள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, கால் கப் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு. நல்ல புளிச்ச ஆப்பிளாக இருந்தால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் பச்சை கலர் ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிளை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஊறுகாய்க்கு தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். கடாயில் கால் கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தாளிப்பை நம்ம ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பையும் நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளுடைய இன்ஸ்டன்ட் ஆப்பிள் ஊறுகாய் தயாராயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஊறுகாய் நல்லா ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, ஊறினதுக்கு அப்புறம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஊறுகாய்க்கான சில குறிப்புகள். வெந்தயத்தூள் செய்யறதுக்கு வெந்தயத்தை நல்லா வாசனை வர வரைக்கும், லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்த வெந்தயத்தை நல்லா ஆற விட்டு மிக்சியில் பொடிச்சு எடுத்தீங்கன்னா வெந்தயத்தூள் தயாராகிடும். காரம் உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. ஊறுகாய் நல்லா கலராக வரணும்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா கலர் கிடைக்கும். ஆப்பிளில் ஈரப்பதம் இருக்கிறதுனால அதிக நாள் இது தாங்காது. ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும். ஊறுகாய் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.